அம்மா அம்மா தாயே மஞ்சளிலே நீராடி தாய் குங்குமத்தால் பொட்டிட்டு பூவாடை காளியம்மா நீ மலையாடி வந்திடம்மா. உருக்க பாம்பு உரத்தொழிக்கு உரிமை மேலத்தால் உனக்கு சித்தாங்கு ஆடை கட்டி நீ சீறி எழுந்திடம்மா. மேல்மலையனூர் கோவில் கொண்டு என் அங்காள ஈஸ்வரி ஆத்தாடி அழைக்கின்றேன் ஆடி இங்கு வந்திடம்மா, நீ வந்திடம்மா. ஓட ஓட அங்காளம்மா தாயே. மலையனூர் அங்காளியே அம்மா மாங்காளி திருசூலியே.
சித்தாங்கு ஆடை கட்டி அம்மா சிங்கார நீராடி. அம்மா சித்தாங்கு உனக்கு சித்தாங்கு அம்மா சித்தாங்கு அம்மா சித்தாங்கு ஆடை கட்டி நீராடி மேலோடு வீதியிலே சுந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, சுந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் வேளையிலே இங்கு அழகாக வருபவளே அம்மா மலையனூர் அங்காளியே. ஓடி வாங்க ஓடி வாங்க.
ஆத்த குறை தீர்ப்பவளே, அம்மா
ஏய் ஓடிடாதீங்க, ஓடாதீங்க, ஓடிடுவாங்க, ஓடாதீங்க.
ஆத்த குறை தீர்ப்பவளே, அருங்காரியே, நீ மருளாடி அம்மா, அம்மா மலையனூர் அங்காளியே, ஆத்தாளை திருச்சூலியே, மலையனூர் அங்காளியே, ஆத்தாளை திருச்சூலியே, ஓடி வாங்க, ஓடி வாங்க, ஓ ஓடியா ஓடியா ஓடியா.
யானா ஓடி ஆட்டி விட்டுற போறீங்க, ஓடிடுவாங்க. ஏங்க, அவங்க வரும்போது ஏஞ்சிரு போற, அவங்க வந்து எல்லாத்தையும் உடைப்பாங்க, ஏஞ்சிரு போற.
தாயே தாயே அமர்ந்தவளே, கொண்டவளே,
ஓடிடாதீங்க,
ஓம் சக்தி ஓம் அம்மா தாயே சாந்தம் சாந்தம் அம்மா தாயே நல்லோ என் தாயே தாயே ஓடியா ஓடியா அந்தரியே என் தாயே வாரும் அம்மா அம்மா முத்துக்காடு எல்லையிலே அமர்ந்தவளே அமர்ந்தவளே அம்மா உதிரவளே என் தாயே கொண்டவளே அம்மா மலையனூர் எல்லையிலே வந்தவளே மருளாடி என்ற குறை தீர்ப்பம்மா தாயே. ஓம் ஓம் சக்தி வாழ்க, ஓங்கார பொருள் வாழ்க, ஆம் சக்தி இவள் என்று அகம்பெற வாழ்க. அண்டங்கள் என்றவளே அகில ஆண்டநாயகியே, இன்றுரைக்க இயலாத விஸ்வரியம் கொடியவளே, எண்ணுக்கும் எழுத்துக்கும் எட்டாமல் இருப்பவளே, கண்ணுக்கும் கருத்திற்கும் காணாமல் இருப்பவளே, அன்புருகே நின்றிருக்க அழுதே மணிவார்க்கு கல்மனமும் கல்கரகும் காட்டும் காரியே கைசூடும் வெண்மானும் வாழ்க்கை கொண்டாலும் ஓம் ராம் ஸ்ரீ ராம் ஆம் ஸ்ரீ ஓம். தாயே இந்த ஏழைகள் நாங்கள் செய்கின்ற இந்த கரகம் பார்வைத்து அம்மாவுடைய வணங்கினால்தான் எங்களுக்கு ஒரு வேளை சோறு. அப்படி ஒரு வேளை சோறு நாங்கள் நிம்மதியாக உணவு செய்யணும்னா நாங்கள் பெரிய வசதி ஜமீன்தார் வீட்டுக்கு போய் பகலென்றும் இரவென்றும் வெயிலென்றும் பாராமல் களை வெட்டி நாட்டு நட்டு நெல்லறுத்து கஷ்டப்பட்டு உழைத்து அந்த சம்பாதித்தை கொண்டு வந்து உனக்கு ஆலயத்தை அமைத்து உனக்கு பொங்கல் வைத்து உன்னை ஆராதிக்கிறோம் தாயே. அப்படிப்பட்ட எங்களோட குலம் நீண்ட ஆயுள் பெற்று இருக்கிற மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று நான் அம்பாள் உன்னை வேண்டிக்கிறோம்மா. எங்கள் குலத்தை நான் வாழ சந்தோஷம். இந்த வீரப்பன் சொல்லக்கூடிய அருமை ஐயாவின் திருப்பெயராலே இப்போது அம்பாளாக அந்த மருள் வந்து ஆடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையிலே உங்க சாமியார் அம்மா செஞ்சியிலே ஆமா சாமி அமைதி அமைதி உட்கார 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 உட்கார. செஞ்சி சுனையெதிரிலே மாகாளி மாங்கல்ய துர்க்கையம்மன் என்ற ஆலயத்தை வைத்து நடத்தி அந்த ஆலயத்தில் அருள்வாக்கு சொல்லக்கூடிய சாமியார் அம்மா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உண்மையிலே அவருக்கு வந்திருப்பது மருள் தான். இது வந்து நாடகத்தாக வந்த மருள் அல்ல. உண்மையிலே அவங்க சாமியார் அம்மா இந்த கரகம் பாவித்து இப்போது பாடும்போது அம்மா மருளாக வந்து இப்போது அம்பாள் இருக்கின்றார். எப்படி இந்த அம்பாள் வந்து இந்த கிராமத்தின் குறையை தீர்க்கிறார், அது போல இந்த அம்மாவும் குறை தீர்ப்பார்கள். அம்மா மக்கள் குறையெல்லாம் தீர்க்க வேண்டும். அம்மா எதனா குறை இருக்காம்மா?
அங்காள பரமேஸ்வரா!
ஓம் சக்தி அம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா தாயே, ஓம் சக்தி. இந்த ஏழைகள் நாங்கள் செய்கின்ற பூஜையில் ஏதாவது குறை இருக்காமா?
என்னை நினைத்து செய்யும் பூஜையில எந்தவித குறையும் இல்லையப்பா.
சந்தோஷம் அம்மா,
அம்மா என்று கூப்பிட்டாலும் மலையனூர் எல்லை விட்டு ஓட்டோட்டமாக ஓடி வந்து என் மக்கள் குறைய தீர்ப்பேன்.
சந்தோஷம் அம்மா.
கலியுகத்திலே மக்கள் குறைய தீர்ப்பதற்காக மலையனூரிலே வட்ட பாறையிலே அமர்ந்தவதான் இந்த அங்காள.
ஓடாது. அதை உடைப்பாங்க, மேலே தெரிக்கும். அதனால தான் கொஞ்சம் நவுத்தி உட்கார சொன்னேன். மற்றபடி
சந்தோஷம் அம்மா.
பயந்து பயப்படுவானுங்கள.
ஓம் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரா, ஓம் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
இன்னும் ஓட இறக்காதாலும் இன்னும் இருக்கு.
வீரப்பன் சொல்லக்கூடிய அருமை ஐயாவின் திருப்பெயராலே இப்போது அங்காளம்மன் மருள் வந்து இப்போது வழங்கியிருக்கின்ற அங்காள பரமேஸ்வரனுடைய அந்த அனுகிரகம் பெற்ற அருமை அம்மா செஞ்சியை சேர்ந்த ஸ்ரீ அருணா சாமியார் அவர்களுக்கு 50 ரூபாய் அன்பு காணிக்கை வழங்கிய வீரப்பன் குடும்பத்திலே அனைத்து அனுகிரகம் பெற்று நோயற்று வாழ வேண்டும். நமச்சிவாயம் நமோ நாராயணா. வாழ்க வளமுடன். இப்படி ஏழைகள் செய்கின்ற அழகான நாங்கள் அந்த சந்திரசேகரனுடைய ஜமீன்தார் வீட்டிலே நாங்கள் எல்லோரும் ஒன்று கூடி விவசாய வேலை செய்து ஒரு வார காலமாக விவசாய பணி தொடராமல் அம்பாளை தரிசிக்க வேண்டும், அம்பாள் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று காப்பு கட்டி கொண்டு இந்த கூழ்வார்க்கும் உற்சவத்தை முன்னிட்டு கரகம் பாவித்து நாங்கள் நடத்தி கொண்ட திருவிழா அம்மா சந்தோஷமா ஏற்றுக்கிட்டாங்க. நாம் குடும்பத்தை எல்லோரையும் வாழ வைக்கிறோம். இது நாம ஏற்படுத்துற விழா, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். செல்லியம்மன் என்றாலே இந்த விழாவை, இந்த காப்பு கட்டுதல், சாகை வார்க்கும் உற்சவத்தை நாம் ஏற்படுத்திய அம்பாளுக்கு விழா, அதான் ஐதீகம்.
முதல்வர் கோவப்பட்டாரு அல்ல, அம்பாளின் மனதை மகிழ்வைக்க ஏழையாகப்பட்ட ஒரு ஏழை அந்த குடும்ப நாமெல்லாம் சேர்ந்து ஒரு ஜமீன்தார் வீட்டுக்கு போய் கஷ்டப்பட்டு உழைத்து அதை கொண்டு வந்து அம்பாளை மகிழ வைக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வசதியான ஜமீன்தாருக்கே அந்த ஆண்டவனுடைய அனுகிரகம் கிடையாது. ஓம் சக்தி சிவாய. ஐயப்பன் பெயராலே அம்பாளுக்கு 50 அன்பு காணிக்கை. நீண்ட ஆயுள் பெற்று நிறைந்து வாழ வேண்டும். நமச்சிவாய நமோ நாராயணா. வாழ்க வளமுடன். ஓம் சக்தி சிவாய நம. ஓம் சக்தி சிவாய நம.
சாமி, நான் கேட்கறேன்னு கோச்சுக்காத.
சொல்லம்மா.
நிறைய யாருன்னா ஆம்பளை வந்து கேட்பாங்கன்னு நான் நினச்சேன். யாரும் ஆம்பளை வரல.
கேளு.
இந்த அம்மாவை நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த பூசை ஏறுவியா, இந்த மக்க மண்டலத்துக்கு சேதனமா கட்டி காப்பு கொடுக்குறியான்னு கேட்டுருச்சு.
அப்படியா?
ஆம்பளை யாரும் வரல, நான் வந்து கேட்குறேன், நீ கோச்சுக்காத.
கண்டிப்பா கண்டிப்பா அம்பாள் வரானா சந்தோஷப்படலாம், அம்பா வருவா. புரியுதா? அம்பா தானா வரமாட்டான், மன மகிழ்ச்சி இருந்தாதான். ஏன்னா சில ஊர்ல எத்தனை பம்புகால் வச்சாலும் சீக்கிரம் மாறி வர மாட்டாங்க. குறை இருந்தால் வரமாட்டான். சட்டென்று மாரியாத்தா வரானா குறை இல்லை சந்தோஷம்னு பட்டுன்னு வருவான். அதுல புரியும். அவங்க ஒன்றும் வாய் வார்த்தை சொன்ன அவசியமே கிடையாது. பம்பை வாசிக்கும் போது அம்பாளை அழைக்கும் போது சட்டென்று அம்பாள் வீரிட்டு வந்தால் அம்பாளுக்கு சந்தோஷம். அம்பாள் வரவில்லை என்றால் ஏதோ மனக்குறை. அதை நாமளே புரிஞ்சுக்கணும். அதனால் அம்பாள் வந்து விட்டார்கள், எந்த குறையும் இருக்காது. அழகான ஒரு நாள் உற்சவம் செய்து வடகுச்சி படத்திலே நம்முடைய கிராம மகாசக்தி மாரியம்மனுக்கு அழகான உற்சவம் செய்து அந்த உற்சவத்தை முன்னிட்டு ஒரே ஒரு அழைப்பு. அது முக்கியமான ஒரு காவியம் முட்டத்தூர் செல்லியம்மன். அம்பாள் நமக்காக பூலோகத்தில் எடுத்த அவதாரம் ஒன்று மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, முட்டத்தூர் செல்லியம்மன், திருவேற்காடு கருமாரியம்மன். பெண்களுக்காக உரித்தெடுத்த அவதாரம் தான் இத்தனை தெய்வங்களும். அதனால கண்டிப்பாக செல்லியம்மன் நாடகம் செல்லியம்மன் கண்டிப்பாக ஏழை மக்கள் நமக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் செல்லியம்மன். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். வேற யாருக்கும் இல்லை. நம்முடைய சமுதாயத்திற்காக நாம் செய்கின்ற பணியை தடை செய்து நாம் எதிர விளைக்கின்ற அந்த படுபாவை பழிவாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் நம்முடைய இனத்திற்காக எடுத்தவதாரம் தான் செல்லியம்மன். பொதுவான அவதாரம் அங்காள பரமேஸ்வரி, பொதுவான அவதாரம் கருமாரியம்மன். நம்முடைய ஏழை விவசாயிக்காக எடுக்கப்பட்ட அவதாரம் தான் செல்லியம்மன். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதற்காக இந்த காவியம், இந்த காவியத்தை கடைசி வரை இதை பார்க்க வேண்டும். இப்போது கரணம் பாவித்து அம்பாள் அனுபவிச்சுவோம்.
சேனல் ஓப்பன் பண்ணி யூடியூப்பு.
ஓம் குருபவா.
அது மாதிரி பின்னாடி வாங்க பார்த்தா இதில் பார்த்து இதில் பார்த்துக்கலாம். அதில் அவுக்குறியா?
நான் அவுக்கல, அவங்க வீடியோ எடுக்கணும்.
செல்லே பார்த்துலாம், ஏன் நேரில் பார்க்கணும்? ஊருக்கு போகணும், ஊருக்கு தான் போகணும், ஊருக்கு தான் வாய் அடிக்கிறதா ஊருக்கு போகணும். ஏய், நான் கோவம் பண்ணல.
அதுக்கு தான் சொன்னேன், அதுக்கு தான் சொன்னேன், ஏஞ்சிடாதீங்க அவசரப்பட்டு. அதுக்காக தான் சொன்னேன். அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன்ல.
அது ஓரத்துக்கா?
ஓடு, அதுக்கு தான். அது இவ்வளோ தூரம் வந்து அடிச்சதுல அந்த பசங்க மேலே தெரிக்க கூடாது.
சைஸ் எங்கே ஓடு? சைஸ் எங்கே ஓடிக்குது?
ஆ.
சைஸ் எங்கே ஓடிக்குது?
புரியல.
ஓம்
சைஸ் எங்கே ஓடிக்குது?
சதீஷ் அண்ணனா ஆனால் ஒளிஞ்சுன்னு இருப்பார், கொஞ்ச நேரத்துக்கு வர மாட்டார் இப்போ.
என்னளவும் கலைகள் வாழி இறைவன் வாழி முன்னிலை சக்தி பீடம் கோபித மொழியில் வாழி கண்ணினை மணியையான பரமரை கொள்ளை வாழி தென்னிலை உலகமெல்லாம் வெண்ணுடை வாழி வாழி. ஓம் மகாசக்தியே போற்றி போற்றி. ஓம் முத்துமாரியம்மனே போற்றி போற்றி. கிராம தேவதையே போற்றி போற்றி. சாந்த துருவியே போற்றி போற்றி. ஓம் மக்களை காப்பாய் போற்றி போற்றி. அம்மா தாயே சாந்தம் சாந்தம்.